Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கடைகளில் ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்ஸ் எல்லாம் நமக்கு நிறையா கிடைக்கும். இதையெல்லாம் வந்து கிச்சனில் நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற குட்டி குட்டி ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்து நம்ம எங்கேயாவது தூக்கி போட்டுருவோம். அவசரத்துக்கு வந்து இதெல்லாம் கிடைக்காது. உப்பு, ஊறுகாய், அதுக்கப்புறம் பாருங்கள் எண்ணெய் எடுக்கிறதுக்கு, நெய் எடுக்கிறதுக்கு, இதையெல்லாம் நம்ம வந்து இந்த குட்டி குட்டி ஸ்பூனுகளை நம்ம தொலாவும் போது நமக்கு அவசரத்துக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம ஃபுட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து மூடி வச்சுட்டு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மாதிரியே வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுற கூட ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க மறக்காமல். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு சின்னதாக ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து சின்ன cooker, medium size cooker, small cooker, அப்புறம் விசேஷ காலங்களில் பண்ணுறதுக்கு இல்லைன்னா ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா பண்ணுறதுக்குன்னு பெரிய குக்கரு, இதுக்கெல்லாம் வச்சுருப்போம். 2-3 குக்கர் இருந்தாலும் அதுக்கெல்லாம் வெயிட்டுகளை நம்ம வந்து வச்சிட்ருப்போம். அதையெல்லாம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நம்ம இதை வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேயே வச்சுட்டோன்னா நம்ம வந்து சமைக்கும்போது எடுத்து குக்கர் வெயிட்டை போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தேர்ட் ஐடியாவுக்கு நான் ஃபுட் கண்டெய்னர் சின்னதாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம முறுக்கெல்லாம் புளியறதுக்கு நம்ம தட்டுகள் தான் வச்சிட்ருப்போம். இந்த தட்டுகள் தான் வந்து நம்ம எப்போ பார்த்தா எடுத்து யூஸ் பண்ணுவோம். இதையெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஃபுட் கண்டெய்னரை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம முறுக்கு புளியறக்குன்னு சொல்லிட்டு தொலாவும் போது நமக்கு கிடைக்காது இந்த அச்சுகள்லாம். அதனால் இதை வந்து இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து நமக்கு ஒரு அலமாரியில் வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம டம்ளரில் தண்ணியெல்லாம் வைக்கும்போது, அதுக்கப்புறம் டீ காஃபியெல்லாம் கொண்டு வந்து வைக்கும்போது அதுக்குள்ளே ஈ கொசுவெல்லாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகளெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஜூஸு இதையெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி மூடிகளாக யூஸ் பண்ணுவோம். இதையெல்லாம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி இதில் நம்ம வச்சுட்டோன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயே வச்சுட்டோம்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து கேஸ் எல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு தீப்பெட்டியெல்லாம் ரொம்ப அவசியமாக இருக்கும். லைட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தீப்பெட்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா அதையெல்லாம் வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம கேஸ்கிட்டேயே வச்சுட்டோன்னா வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். லைட்ரு கூட சில டைமில் வந்து ஈரமாயிருச்சுன்னா எரியாது. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் கூட நம்ம தீப்பெட்டி வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு எடுத்து கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபுட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஃபுட் கண்டெய்னரில் கவர் ஒன்று மாட்டி விட்டுருக்கிறேன். இதை வந்து நம்ம சிங்குக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நம்ம பாத்திரம் கழுகும்போது அதில் விழுகிற கழிவுகளெல்லாம் எடுத்து இதில் நமக்கு போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து கவர் எதுக்கு நான் போட்டு வச்சுருக்கிறேன்னா, இது வந்து அடிக்கடி நம்ம வந்து வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கவர் அப்படியே இது நிறைஞ்சிருச்சுன்னா இது அப்படியே கழட்டி எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். அடுத்தது என்ன ஐடியான்னு பார்க்கலாம். ஐடியாவுக்கு நான் ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சிங்குக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி வச்சுட்டேன்னா சில பேர் வந்து லிக்விட் தான் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து சோப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் வந்து இதில் நம்ம வந்து வச்சிட்டோன்னா சோப்பும் ஸ்க்ரப்பரும் சேர்ந்த மாதிரி வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் நான் வச்சிட்ருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியாவெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். எயித் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே டீ காஃபி எல்லாம் குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதுக்காக நம்ம வந்து டீ காஃபி தூளெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்டில் நம்ம வந்து சரம் மாதிரி வாங்கி வச்சுருந்தோன்னா இதையெல்லாம் வந்து நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் கேஸ்கிட்டே வச்சுட்டோன்னா நம்ம வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.